YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, மணியாசு கட்டை செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கலாம். 9க்கு 6, 9க்கு 6 சைஸில் மணியாசு கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நாம் ஒன் சைடு வருவி வச்சு நம்ம இந்த அளவுலேருந்து கரெக்டாக நம்ம 9 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இதில் நம்ம அறிவிக்கலாம். பார்த்திங்கன்னா இது ஒரு கட்டை. அடுத்ததாக இந்த கட்டையை நம்ம செய்ய போகிறோங்க. மொத்தம் 2 கட்டை நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே முதல்ல மணியாசு கட்டை செய்யும்பொழுது ஒன் சைடு வந்து மட்டம் வருவிக்கணும், அதுக்கப்புறம் தான் இன்னொரு பக்கம் வருவணும். இதை நம்ம 9 இன்ச்சு வருவிக்கலாம். 9 இன்ச்சு வருவி நம்ம இதெல்லாம் மட்டத்துக்காக அறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உளியில் வெட்டணும். வெட்டினா தான் கரெக்டாக வரும், இல்லைன்னா கொஞ்சம் திட்டாக வரும். பார்த்தீங்கன்னா இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் நம்ம இப்போ அறுத்து ரெடி பண்ண போகிறோங்க. முதல்ல ஒவ்வொன்றா அறுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இது அறுத்தாச்சு, கொஞ்சம் கிராஸ் வருது அறுக்கிறது. அதனால் நம்ம அடுத்ததான் நம்ம கையில் வெட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு மணேசு கட்டைக்கு கட்டை அறுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்ததான் நம்ம கைப்பிடி, இந்த கைப்பிடி வந்து ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து தேக்கு பீஸு நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டமாக நம்ம எப்பயுமே எடுத்தால் ஒரு கட்டையை வந்து மட்டமாக அறுத்துக்கலாம். அடுத்ததாக நாம் இந்த கட்டைக்கும் இந்த கட்டைக்கும் நம்ம பருவு போகிறோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுலேருந்து ஒரு இன்ச்சு, கரெக்டாக ஒரு இன்ச்சு கேப், ஒரு இன்ச்சு. அதே மாதிரி இந்த கட்டையிலேருந்து இது வரைக்கும் ஒரு இன்ச்சு கேப். இது கட்டை பெருசாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம முதல்ல வச்சு அளவு பார்த்துக்கலாம், எவ்வளோ லென்த் வருது அவங்க அப்படின்னு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம இங்கே வந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே வந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சில் வச்சு நான் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
சரி, இந்த பக்கம் வரணும். இன்னும் 1.25 இன்ச்சு, இந்த பக்கம் 1.25 இன்ச்சு வச்சுட்டு ரெண்டு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் 3 கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த கட்டை இதை தான் நம்ம கைப்பிடி வைக்க போகிறோங்க. அதுக்காக நாம் வந்து இந்த கோட்டில் வச்சு இந்த கோட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததான் நம்ம இதை வடிக்கலாம். ஓகே, இதை வடி வச்சு அடுத்ததான் நம்ம இதை அறுத்துட்டு ஒரு கட்டைக்கு நம்பர் போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட செட்டு. அதனால் நாம் இதை ஒன்றுன்னு போட்டுட்டு இதுக்கும் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் வைக்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் கரெக்டாக இருக்கணும். நம்ம இதில் தான் காடி எடுக்க போகிறோங்க. காடி எடுத்து ரெடி பண்ண போகிறோங்க. அடுத்ததாக நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த கட்டையை அடுத்ததான் நாம் இதுக்கு நாம் மார்க் பண்ணிக்கலாம். கட்டை நம்ம அறுக்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா இந்த கட்டை வந்து இதுக்கு கைப்பிடி, இந்த கைப்பிடி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்ததாக முதல்ல இதையும் அறுத்துக்கலாம். அதே மாதிரி நாம் இதுக்கும் கரெக்டாக 1.25 வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கட்டையை நம்ம இங்கே வச்சு மார்க் பண்ணி அறுத்துக்கலாம். இதையும்.